Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் சர்ப்ரைஸ் எல்லாம் காத்திருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் இந்த ராசி பலன்களை முழுமையாக நீங்கள் பலன்களை வந்து அறிந்து கொள்ள முடியும். மேலும் இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க. மொபைல் தேடி உங்களுக்கு தினசரி வீடியோக்கள் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அமையும். நீங்கள் ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, புதிதாக இனி ஆதரவு தரப்போகக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 25ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபமங்கல தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன், சந்திரன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அற்புதமான நன்மைகள் ஏற்படுத்தி தருங்க. மேலும் 3ஆம் இடத்துல கேதுவும், ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில முயற்சிகள் எல்லாமே வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. அதனால நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பமான கனவுகள் நிறைவேறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில நல்ல மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பெரும்பாலான சிக்கல்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். படிப்புல கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். உடல்ல ஏதாவது தொந்தரவுகள் ரொம்ப நாளா உங்களுக்கு வந்து வருத்திட்டு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நாட்பட்ட உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை எல்லாமே இப்போ உங்களுக்கு குறையுங்க. அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், உங்க சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய நண்பர்கள் முதற்கொண்டு எல்லாருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தரக்கூடிய நல்ல உதவிகரமான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைத்தர காத்திருக்காங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்றவர்கள் உதவிகள் மூலமாக நல்ல சந்தோஷமான முன்னேற்றத்தை நீங்கள் அடைய முடியுங்க. இன்றைய தினம் புதிதாக தங்க நகைகள் அல்லது சில பொருட்களை, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதன் மூலமாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த பொருட்சேர்க்கை மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள். புதிதாக வருமான வாய்ப்புகள் எப்படியெல்லாம் நீங்க உருவாக்கி கொள்ள முடியுமோ எல்லாமே இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம். புதிதாக இன்கம் நீங்க உருவாக்கி கொள்வதற்கான நல்ல வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அது அந்த தொடர்பான முயற்சிகள் எல்லாத்துலேயுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழலும் இருக்கிறது. ஸோ அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்க கையில இருக்குங்க.
இன்றைய தினம் ஆசைகள் நிறைவேறும். இன்றைய தினம் பெரும்பாலான மகிழ்ச்சிகள் வந்து நீங்க உற்சாகமான மனநிலை கொண்டு வரும்போது அந்த உற்சாகத்துல ஓவர் உற்சாகமாகி நீங்க தவறான விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. அதுல கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். முதலீடுகள் வியாபாரிகள் நீங்க தாராளமாக செய்யலாங்க. ஆனா சரியான ஆலோசனைகளோட நல்ல அனுபவ அறிவோடு நீங்க முதலீடு செய்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே உங்களுக்கு நல்ல ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவைகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா குடும்ப உறுப்பினருடைய தேவைகள் பட்டியல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால உங்களது தேவை பட்டியலும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாள். நண்பர்களுடன் தேவையான நேரத்தை நீங்கள் அதிக நேரம் செலவிடுவது உங்களுக்கு சரிங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அது அளவுக்கு அதிகமாக அரட்டை எடுத்து நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. நண்பர்கள் கூட பழகும்போது தேவையில்லாமல் நேர விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக அதை நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாள் உங்களுக்கு. நீங்கள் வந்து மிக மிக சிறப்பான வகையில் நண்பர்களை ஹேண்டில் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணல அப்படின்னா நேர மேலாண்மை காரணமாக உங்களுக்கு நேரமின்மை ஏற்பட்டு சில விஷயங்களை உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். எதிர்காலத்தில் சில சிரமங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதனால நேரத்தை கரெக்டான டைமிங்ல இருந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாள். நிறைய முயற்சிகள் செய்யலாம். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் பெருகும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். படிப்பில் ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்பொழுது படிப்பில் ஆர்வம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. சிறப்பான எதிர்காலத்திற்கான வழிமுறைகளை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். மாணவர்கள் மட்டுமல்ல, அனைவருமே வந்து சிறப்பாக பிளான் பண்ணி உங்கள் எதிர்காலத்திற்காக திட்டமிட முடியுங்க. நல்ல ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதயமாகும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெரிய மனிதர்களோட ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப தேவை. உங்கள் குழந்தைகள் மூலமாக ஏதாவது பிரச்சனைகள் தொல்லைகள் இருந்திருந்தால் அந்த எல்லாத்தையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இன்றைய தினம் பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் அற்புதமான நாள். இன்றைய தினம் உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனைகள் ரொம்ப நாளாக இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே நல்ல தீர்வு கிடைக்கும். அதற்கு உங்க வீட்டு பெரியவர்கள் அல்லது உங்க சொந்த பந்த பெரியவர்கள் யாராவது உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஸோ சரியான ஆலோசனைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. குடும்பத்தோடு நீங்க அதிகமான நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொண்டு நிறைய முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொமான்ஸுக்கு சூப்பரான ஒரு நல்ல நாளுங்க. நீங்க துணிச்சலாக சில முடிவுகளை சில ஸ்டெப்களை வந்து உங்க காதலுக்காக இன்னைக்கு எடுப்பதற்கு உகந்த ஒரு நாள். அதை நீங்க வந்து எடுக்கும்போது உங்களுக்கு சாதகமான நல்ல ரிவார்டும் கிடைக்குங்க. ரிஸ்க்கு தகுந்த மாதிரி ரிவார்டு இன்னைக்கு உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க காதல் வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சூப்பராக இனிமையாக இருக்குங்க. வெறும் சண்டையும் வெறும் தாம்பத்தியம் மட்டும்தான் வாழ்க்கையை நினைச்சிட்டு இருக்கிற அன்பர்களுக்கு கூட இன்னைக்கு திருமண வாழ்க்கைக்கூடிய புதிய சுவையை நீங்க உணர முடியும். ஸோ இனிமையான இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறத பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நேரத்தை மட்டும் கரெக்டான டைமிங்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்க நேரம் மேலாண்மை ஏற்படுத்திக் கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. உற்சாகமான நாள் இன்றைய தினம். ஓவர் உற்சாகமாகி நீங்க தவறான வேலைகளை செய்யக்கூடாதுங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க எதிர்காலத்திற்காக திட்டமிடுங்கள். இன்றைய தினம் பெரிய பெரிய பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு நல்ல உதவிகள் கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் ஒயிட் கலரை இன்னைக்கு பயன்படுத்தலாங்க. வெண்மை நிறம் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்கள் கூட இப்பொழுது நிறைய ஆர்வம் உங்களுக்கு உருவாகும். இன்னைக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்க துறையில நீங்க கண்டிப்பாக ஜொலிக்க முடியுங்க. எந்த வேலைகளாக இருந்தாலும் புதிய முயற்சிகள் நிறைய இன்னைக்கு செய்து கொண்டே இருங்கள். இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு நெருக்கமான அனைவருமே உங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. சில பேர் வந்து தங்க நகைகள் அல்லது சில விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மகிழ்ச்சியான நாள். இன்றைய தினம் ஆதரவு பெருகும். ஆயில்யம் நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு உடல் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு குறையுங்க. வருமான வாய்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிதாக வருமான வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் கஷ்டங்கள் விலகுங்க. எனவே சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான நாள், ஆரோக்கியமான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.